கர்த்தருடைய சபையிலே அங்கம் வகிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். 1 நாளாகமம் 21ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், சாத்தான் தாவீதை இஸ்ரவேலை தொகையிடும்படி ஏவி விட்டான் என்று. அன்பான தேவ பிள்ளைகளே, சாத்தான் தன்னுடைய இருதயத்திலே கொண்டு வந்த அந்த யோசனையின்படி அந்த காரியத்தை செயல்படுத்தின பொழுது அதனால் அவனுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட இழப்பு, இஸ்ரவேல் ஜனங்களுடைய வாழ்க்கையில் வந்த கடினமான காரியம் என்று சொல்லுவது 70,000 பேர் அன்று சங்காரமாவதற்கு அது காரியமாய் அமைந்தது. பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் 4 விதமான எண்ணங்கள் மேலோங்கி வரும். ஒன்று, சாத்தான் ஏவி விடுகிற காரியம். 2, நம்முடைய மனித சக்தியிலிருந்து, மனித மூளையிலிருந்து வெளிவருகிற எண்ணங்கள். 3, சுயநலமாய் வெளிவருகிற எண்ணங்கள். 4, தேவன் கொண்டு வருகிற எண்ணங்கள். எனவே நாம் நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படுகிற எண்ணங்கள் அது எது என்று கண்டறிந்து அதை நாம் டிசைன் பண்ணி அதை நாம் விவேகித்து அறிந்து இந்த நாட்களில் நாம் செயல்படுவோம் என்றால் நம்முடைய குடும்ப வாழ்க்கையாகட்டும், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையாகட்டும், நம்முடைய சபை கூடி வருதல் ஆகட்டும், எல்லாம் ஆசீர்வாதமாக இருக்கும். எனவே துஷ்டன் கொண்டு வருகிற எண்ணத்திற்கு எப்பொழுதும் நோ என்று சொல்லுங்கள். மனிதனுடைய இருதயத்திலிருந்து வெளிப்படுகிற எண்ணங்களுக்கும் நோ என்று சொல்லுங்கள். சுயமாய் வெளிப்படுகிற எண்ணங்களுக்கும் நோ என்று சொல்ல பழகுங்கள். தெய்வம் கொண்டு வருகிற பரிசுத்தாவியானவர் தருகிற எண்ணங்களுக்கு எஸ் என்று சொல்லுங்கள். அது நம்முடைய வாழ்க்கைக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தேவ கிருபை உங்களுடன் கூட இருப்பதாக. ஆமென்.